Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் சம்மர் ஸ்பெஷலாக அடுப்பே பயன்படுத்தாமல் ஒரு பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி தரக்கூடிய பாதாம் பிசின் வச்சு ஒரு சூப்பர் டேஸ்டியான பாயாசம் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் மறக்காம Arshi's Tasty Kitchen-க்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதாங்க பாதாம் பிசின். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த பாதாம் பிசின் இயற்கையாகவே பாதாம் மரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒன்று தான். இது முன்னாடியெல்லாம் நாட்டு மருந்து கடைகளில் மட்டும்தான் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயுமே நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். நாம் இந்த பாயாசம் பண்ணுறதுக்காக இந்த அளவுக்கு பாதாம் பிசினை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இதை இப்போ ஒரு ரெண்டு முறை தண்ணி சேர்த்து நல்லா கழுவிக்கோங்க. அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய அழுக்கு தூசி எல்லாம் போகும். அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நல்ல தண்ணி சேர்த்து இது ஓவர் நைட் ஊற வச்சிடலாம். பாயாசம் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியாக ஒரு பதினஞ்சு போல் பாதாம், ஒரு பத்து போல் முந்திரியை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதில் இப்போ சூடான தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா ஊறி வந்தால் தான் அந்த பாதாமோட தோல் ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுக்க முடியும். அதே போல் அரைச்சி எடுக்கும் போதும் நல்ல பேஸ்ட்டாக அரைஞ்சி வரும். இப்போ நம்ம பாயாசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதோடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து திக்கான தேங்காய் பாலாக எடுத்தாச்சு. தேங்காயோட பால் பயன்படுத்தி தான் நாம் அந்த பாயாசம் இன்னைக்கு செய்ய போகிறோம். இதுக்கு பதில் நீங்கள் பசும்பால் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. நைட்டு ஃபுல்லாக ஊற வச்ச பாதாம் பிசின் பாருங்கள், இப்போ நல்லா ஊறியாச்சு. கொஞ்சமாக ஊற வச்சா போதும். ஊறினதுக்கு அப்புறமா நமக்கு நிறைய கிடைக்கும். இதை பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே ஜெல்லி மாதிரியே தான் இருக்கும். இந்த பாதாம் பிசினில் ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். வெயிட் கெயின் பண்ணணும்னு நினைக்கிற குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இந்த பாதாம் பிசினோட கொஞ்சமாக பால் கலந்து தொடர்ந்து குடிச்சு பாருங்கள், நல்ல வெயிட் கெயின் ஆகும். அதே போல் பாடி ஹீட்டை கம்மி பண்ணுறதுக்கும் இந்த பாதாம் பிசின் ரொம்பவே நல்லது. தேங்காய் அரைச்ச அதே மிக்சர் ஜார்லேயே ஊற வச்ச பாதாமோட தோல் நீக்கிச்சு பாதாம் முந்திரி ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இந்த பாதாம் முந்திரி எல்லாம் சேர்க்குறது ஆப்ஷனல் தான். இதெல்லாம் சேர்க்கும் போது நமக்கு பாயாசம் இன்னுமே டேஸ்ட்டாகவும் நல்லா க்ரீமியாகவும் கிடைக்கும். இதோடவே நல்ல பழுத்த செவ்வாழை பழம் ஒன்றை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க பாதாம் பிசினை ஒரு பெரிய பவுலில் சேர்த்துடலாம். நான் இப்போ செய்கிற அளவு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்கு தாராளமாக சாப்பிடலாம். அரைச்சி வச்சுருக்க பாதாம் முந்திரி வாழைப்பழத்தோட பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இனி இதில் திக்கான தேங்காய் பாலை ஆட் பண்ணிடலாம்.
இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா திக்காக இருந்துச்சுன்னா இதில் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். முதல் பால் எடுத்த தேங்காய் கொத்தில் தண்ணி சேர்த்து அரைச்சி மறுபடியும் பால் புழிஞ்சிக்கோங்க. ஊற வச்ச பாதாம் பிசின் சேர்க்கறதுனால அங்கங்கேயா கட்டி கட்டியாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் தின்னான ரெண்டாம் பால் சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுடலாம். குடல் புண், வாய் புண், வயிறு எரிச்சல்லாம் உள்ளவங்க இந்த பாதாம் பிசின் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. பாதாம் எவ்வளவு நல்லதோ அதே போலவே இந்த பாதாம் பிசின் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியதான் இந்த பாதாம் பிசின். இனி இதில் இனிப்பு சுவைக்காக நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். நாட்டு சக்கரை சேர்க்கறது உங்களோட இனிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இந்த பாயாசத்தில் செவ்வாழை பழத்தை அரைச்சி சேர்த்துருக்கோம் இல்லையா, அது இந்த பாயாசத்துக்கு இன்னுமே டேஸ்ட்டை கொடுக்கும். செவ்வாழை பழம் பிடிக்காதுன்றவங்க உங்களுக்கு பிடித்தமான பழம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை அரைச்சி சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டாக இதில் கார்னிஷிங்காக உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் இதில் அத்திப்பழம், பாதாம், முந்திரி மூணையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த பாயாசத்துக்கு இன்னுமே டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக ஃப்ரூட்ஸும் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண மாம்பழம் ஆட் பண்ணிக்கிறேன். அதே போல் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ண தர்பூசணியும் சேர்த்துக்கிறேன். உங்கள் கையில் என்ன பழங்கள் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆப்பிளாக இருந்தாலும் சரி, மாதுளை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளவுதாங்க. சட்டுன்னு ஒரு அஞ்சே நிமிஷத்தில் ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் அடுப்பில்லாத ஆரோக்கியமான பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா மறுபடியும் செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கும் இந்த பாயாசம். சொல்லப்போனால் ஜிகர்தண்டா டேஸ்ட்லேயே தான் இருக்கும் இந்த பாயாசமுமே. ஜெல்லி மாதிரியே இருக்கிற அந்த பாதாம் பிசின் ஊற வச்சு சேர்த்துருக்கிறதுனால குழந்தைங்களுமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சம்மர் டைமில் அடிக்கிற வெயிலுக்கு குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாரும் சாப்பிட வேண்டிய பாயாசம் தான் இந்த பாதாம் பிசின் பாயாசம். அதனால் நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பாயாசத்தை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
Thanks for watching.